அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று தேய்பிறை பஞ்சமிங்க. இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும், பரிகாரங்கள் செய்யணுங்கிறது குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்டேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்யக்கூடிய முறை குறித்து தான் சொல்லியிருப்பேன். ஆனால் காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூஜைகளும் இல்லாத வழிபாடுகளும் இல்லாத முறை குறித்து சொல்லியிருந்தேன். அதுக்கு நீங்கள் எந்த ஒரு ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண தேவையில்லை அப்படிங்கிறதுனால எந்த சூழ்நிலையிலையும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் நீங்கள் செய்யலாம். இந்த நாளுக்குரிய பலனையும் பெறலாம். இந்த வீடியோலையும் அதே போல் எந்த ஒரு பூஜையும் இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். இதை பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்தும் செய்யலாம். பூஜை செய்ய முடியாத பெண்கள் வெளியில் ஹாலில் உட்காந்து செய்யலாம். டூ இன் ஒன் மெத்தட் அப்படின்னே கூட சொல்லலாம். எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு இது மாதிரி சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். இன்னும் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கும். தானாக வந்து பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. இல்லைன்னா ஒன்று மாற்றி ஒன்று உடம்புல வந்துட்டே இருக்கும். அவங்க அவங்களாவே இருக்க மாட்டாங்க. அவங்க வீட்டு ஆளுங்களே சொல்லுவாங்க, நீ என்ன அடிக்கடி வந்துட்டு இந்த மாதிரி வந்து உட்காந்துக்கிற, உன் மனசில் என்னதான் பிரச்சனை அப்படின்னு வந்துட்டு கேட்பாங்க. அவங்க சொல்கிற வரைக்கும் நமக்கே தெரியாது. நம்ம பாட்டுக்கு ஒரு நடைப்பிணம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் இருப்போம். இல்லைனாலும் ஏதாவது ஒன்றை நினச்சி கவலைப்பட்டுட்டே இருப்போம். சரி, நைட்டாவது நிம்மதியாக தூங்குறோமா அப்படின்னு பார்த்தா நைட்டும் வந்து தூங்க மாட்டோம். மொபைலையே வந்து பார்த்துட்டே இருப்போம். அதையும் மீறி தூங்கினாலும் ஒரு நிம்மதியான தூக்கம் வராது. நடுவில் நடுவில் எழுந்திரிச்சுப்பீங்க. இல்லைன்னா கெட்ட கெட்ட கனவுகளாக வெறும் நெகட்டிவான ஒரு கனவுகளாகவே வரும். ஏதாவது ஒரு எதிர்மறை சக்தி உங்களை ஆட்டி படைக்கிற மாதிரி தோணும். இந்த மாதிரி நிறைய உளவியல் ரீதியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும், தீராத கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வரணும் அப்படின்னாலும் இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமானா தாராளமாக செய்யலாம். ஆண்களும் செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஏற்கனவே பஞ்சமி பூஜைக்குன்னு நிறைய வழிபாடுகளும் பரிகாரங்களும் சொல்லியிருந்தீங்களே, அதை செஞ்சாலும் இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். நம்ம எவ்வளோ அதிகமாக செய்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு நல்லது தான் நடக்கும். அதனால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இப்போ லீவுக்காக ஊருக்கு போயிருக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து செய்யலாமா, எனக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அங்கே வந்து உங்களுக்கு ஒரு ப்ரைவசி இருக்குது. இப்போ நீங்கள் நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு வேறு யாரும் டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எங்கேருந்து வேணால் செய்யலாம். சரி, இந்த முறையை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு வந்து இப்போ பஞ்சமி பூஜை செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே தான் பூஜை செய்வாங்க. அந்த நேரத்தில் முகம் கை கால்லாம் கழுவிட்டு வந்துட்டு பூஜை அறையில் வாராகி அம்மன் பூஜைக்கு தேவையான தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு சாம்பிராணி ஊதுபத்தி இதெல்லாம் காட்டிட்டு பூஜை அறையவே வந்து தெய்வீகமாக அம்சமாக மாற்றிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிட்டவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே போல் முகம் கை கால்லாம் வந்து கழுவிட்டு வந்துடுங்க. ஆனால் ஹாலில் உட்காந்து மனதுக்குள்ளேயே வந்துட்டு வாராகி அன்னையை வேண்டிக்கிட்டு இதை வந்து செய்யுங்க. என்னை பிடிச்ச கஷ்டமெல்லாம் இத்தோடு போயிடணும். எப்படி இந்த தேய்பிறை அப்படிங்கிறது தேஞ்சிக்கிட்டே போகுதோ இதே மாதிரி நமக்குள்ளே இருக்கிற இந்த பிரச்சனைகள், சங்கடங்கள், கவலைகள் இதெல்லாம் வந்துட்டு தேயணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. அதனால தான் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்வதற்காக தேய்பிறை நாட்களில் வந்து நம்ம வழிபாடு செய்யணும்னு சொல்கிறேன். இப்போ அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. ஒரு கண்ணாடி டம்ளரோ பவுலோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ பிளாஸ்டிக் பயன்படுத்துறதை காட்டிலும் கண்ணாடி சம்மந்தப்பட்ட பொருட்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால தான் வந்து எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ கண்ணாடி பவுலும் இல்லை டம்ளரும் இல்லைங்கும்போது கண்ணாடி பாட்டில் வச்சுருப்பீங்க பாருங்கள், அது கூட வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு மூடி இருக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைம்மா எங்கள் வீட்டில் எப்படி பார்த்தாலும் கண்ணாடி சம்மந்தப்பட்ட பொருளே இல்லை, அதே சமயத்தில் நீங்கள் சொன்ன எல்லா பிரச்சனையும் எங்களுக்கு இருக்குது, இன்றைக்கோட நீங்கணும், இந்த தேய்பிறை பஞ்சமியிலேயே நீங்கணும், எங்களுக்கு வேறு ஏதாவது ஆப்ஷன் சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள் ஏதாவது சில்வரை கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் தவறு இல்லை. இருந்தாலும் கண்ணாடி எடுத்துக்கும் போது நல்ல ஒரு பலன் ஃபாஸ்ட்டாகவே கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ இதில் வந்துட்டு நீங்கள் குடிக்கிற தண்ணீரே வந்துட்டு நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு ஒரு பவுல் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன கப்பில் கல்லுப்பு வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூனையும் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. கட்டாயம் வந்து கல்லுப்பு தான் பயன்படுத்தணும். ஏன்னா கல்லுப்புக்கு தான் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த முறை நமக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த தேய்பிறை பஞ்சமி திதி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். ஏன்னா பொதுவாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கண் திருஷ்டிகள், கவலைகள் எல்லாம் நீங்குவதற்கு கண் திருஷ்டி எடுக்கிறது எல்லாமே கூட நம்ம ஞாயிற்றுக்கிழமை தான் பண்ணுவோம். அதாவது நம்முடைய பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லிட்டு அதே நாள்லேயே இந்த தேய்பிறை பஞ்சமி வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால இந்த மெத்தடை கண்டிப்பாக எல்லாரும் செய்யுங்க. எந்த ரூல்ஸுமே கிடையாது. பூஜை செய்கிறதுனா கூட சில வேலைகள் இருக்கும், ஆனால் இதுக்கு எந்த வேலைகளுமே இல்லை. இப்போ தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிறீங்க, கல் ஒரு சின்ன கப்பில் போட்டுட்டு வந்து வச்சுக்கோங்க. அது எந்த கப்பில் வேணால் நீங்கள் போட்டு வந்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு ஸ்பூன் கல் உப்பு எடுக்கிறீங்க. அந்த பவுலில் வந்துட்டு நீங்கள் போட்டுடுறீங்க. உங்களோட பிரச்சனை சொல்லிக்கிட்டே போடுங்க. அடுத்து இன்னொரு ஸ்பூன் கல் உப்பு எடுக்கிறீங்க, அதையும் இந்த பவுல்லையே வந்து போடுறீங்க. மூணாவது ஸ்பூன் உப்பையும் எடுக்கிறீங்க, அதையும் வந்து இந்த பவுல்லையே போட்டுறீங்க. மூணு தடவை வந்து இந்த மாதிரி நீங்கள் போடணும். அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ உங்கள் வீட்டில் வினிகர், அதாவது வினிகர்னு சொல்லும் இல்லையா, அந்த ஊறுகாவுக்கெல்லாம் கூட கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஊற்றி வைப்பாங்க. அது உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு மூணு ட்ராப் நீங்கள் இந்த தண்ணிக்குள்ளே வந்து விடுங்க. இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து விடுங்க. என்னம்மா வினிகர்லாம் எங்கள் வீட்டிலலாம் இல்லைங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்தது கூட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எலுமிச்சம்பழம் இருக்குது பாருங்கள். அந்த எலுமிச்சம்பழத்தில் ஒரு சரி பாதி கட் பண்ணி ஒரு பாதி மூடி எலுமிச்சம்பழத்தை மட்டும் நீங்கள் இந்த தண்ணீரில் வந்துட்டு நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி பிழிஞ்சு விடும்போதே கஷ்டங்கள் தானே உங்களை அழுத்திட்டு இருந்துச்சு. இப்போ அந்த கஷ்டத்தை நீங்கள் டார்ச்சர் பண்ணுற மாதிரி நினச்சிட்டு நல்லா வந்து பிழிஞ்சு விடுங்க, வச்சு அமுத்துங்க, அந்த தண்ணீர் எல்லாம் வெளியில் வரட்டும். அதன் பிறகு இப்போ அந்த ஸ்பூனில் வச்சு தான் நம்ம உப்பு போட்டோம், அதே ஸ்பூன் எடுத்துகிட்டு இப்போ இந்த கல்லுப்பையும் எலுமிச்சை சாறையும் ஊற்றிருக்கிறோம் பாருங்க, இந்த பவுலை நல்லா வந்து நீங்கள் கிளாக் வைஸில் அப்படியே வந்து சுற்றுங்க. ஒரு சுழல் மாதிரி வந்துட்டு அது அப்படியே சுற்றிட்டே இருக்கும். இப்படி சுற்றும்போது உங்களை விட்டு உங்களுடைய பிரச்சனைகள் வந்து நீங்கிற மாதிரி நீங்கள் வந்து இமேஜின் பண்ணிக்கணும். அதாவது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நான் சொன்ன மாதிரி தூக்கமின்மையினால் கஷ்டப்படுறீங்க, இல்லை ஏதோ பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, எந்த மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் சரி, இன்னும் சிலதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாத பர்சனல் இஷ்யூலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே வந்து நல்லா வந்து சுழட்டிக்கிட்டே இருங்க. நல்லா பண்ணும்போதே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்கும், நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். கலக்கிட்டு இதை அப்படியே வந்து வச்சுருங்க. இப்போ பூஜை அறையில் செய்கிறவங்களா இருந்தால் பூஜை அறையில் இதை அப்படியே வந்து வச்சுருங்க. ஹாலில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஹாலில் எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்துட்டு செஞ்சு முடிச்சதையும் எடுத்துகிட்டு போய் வச்சுடுங்க. ஏன்னா வீட்டில் குழந்தைங்கள்லாம் விளையாடுவாங்க, அப்போ கை கால் பட்டு அந்த தண்ணியெல்லாம் கீழே சிந்திடக்கூடாது. அதுக்காக தான் இதை வந்து எங்கேயாவது பத்திரமா வைக்க சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் மூடி வைக்கக்கூடாது, திறந்த நிலையிலே தான் இருக்கணும். இப்போ நீங்கள் அடுத்தது போய் நிம்மதியாக வந்து தூங்கிடுங்க. இது ஒரு நாள் முழுவதும் அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் நம்ம வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து இது ரெண்டுமே நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். மறுபடி காலையில் எழுந்த உடனே, இப்போ திங்கக்கிழமை காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, குளித்தாலும் சரி குளிக்காட்டி சரி, அது உங்களுடைய விருப்பம். இப்போ பூஜை அறைக்கு போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு தான் போவாங்க. நீங்கள் ஹாலில் தான் வச்சுருக்கிறீங்கும் போது நீங்கள் அப்படியே கூட எழுந்து போகலாம். போயிட்டு முதல் வேலையாக இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போய் வெளியில் எங்கேயாச்சும் கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடுங்க. அதாவது உங்கள் வீட்டு சிங்க்லேயோ வாஷ் பேசன்லேயோ வந்து ஊற்றாதீங்க, வெளியில் எங்கேயாச்சும் கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது வெளியில் அதை எடுத்துகிட்டு வந்து அந்த கேட்டுக்கு வெளியில் வந்து எங்கேயாவது ரோட்டில் ஊற்றிடுங்க. அது ஒரு கப் அளவுக்கு தான் தண்ணி அப்படிங்கிறனால யாரும் ஒன்றும் பெருசாக கண்டுக்கவும் மாட்டாங்க. அதனால நீங்கள் பாட்டுக்கு அதை ஊற்றிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. இத்தோட உங்களை பிடிச்ச எத்தனை விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அடியோடு நீங்கிரும். அன்னை வாராகியின் அருளால் எல்லா பிரச்சனைகளுமே நீங்கிடும். எந்த தொல்லையும் இல்லாமல் இனிமேல் சந்தோஷமாக வந்துட்டு வாழ்வீங்க. ஒருவேளை இந்த தேய்பிறை பஞ்சமி என்று இந்த மெத்தடு செய்ய தவறிட்டீங்க, நாங்கள் எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து செய்யுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நீங்கள் இந்த மெத்தட் வந்து செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த தண்ணீரை நீங்கள் உங்களுடைய படுக்கை அறையில், அதாவது பெட்ரூமில் வச்சுட்டு தூங்கும் போதும் அதி அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அதனால் அந்த மாதிரியும் கூட நீங்கள் வந்துட்டு பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.